Greetings to you all. இன்றைக்கி நாம பலூனில் ஒரு ஸ்ட்ரெயிட் ஸ்வாடுன்னு சொல்லுவாங்க, அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், அதுக்கு நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு மூணு இன்ச்சு கேப் விட்டுங்க, விட்டு ரிமைன் எல்லாத்தையும் ஊதிக்கோங்க. பாருங்கள், இங்கே ஒரு மூணு இன்ச்சு விட்டுருங்க. ஓகேவா? விட்டுட்டு முறிக்கோங்க. இங்கே பாருங்கள், அப்படியே மடக்குங்க. ரெண்டு இன்ச்சு வச்சு, தெரியுதுங்களா? ரெண்டு இன்ச்சு வச்சு மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இதை முறிக்கோங்க. ஓகேவா? அடுத்தது இங்கே மறுபடியும் சேம் அதே சைஸ் வச்சு மடக்கிக்கோங்க. தெரியுதுங்களா? மடக்கிட்டு முறுக்கிடுங்க. தெரியுதா? முறுக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணுங்க பாருங்கள், லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டு ஒன் இன்ச்சில் ஒரு பபுள் பண்ணுங்க. தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, ஒன் இன்ச்சில் ஒரு பபுள் பண்ணிவிட்டு இந்த பபுளை முறுக்கி விட்டுருங்க. இங்கே பாருங்கள், பண்ணிவிட்டு பபுளை முறுக்கி விடுறேன். ஓகேவா? சேம் இதே சைஸில் இன்னொரு பபுள் ஒன் இன்ச்சில் பண்ணுங்க. பண்ணிவிட்டு இந்த பபுளையும் முறுக்கி விட்டுருங்க. சரிங்களா? முறுக்கி விட்டிங்களா? இப்போ என்ன பண்ணுங்கள், இதை ஆல்டர் பண்ணணும். எப்படி பண்ணுறது பாருங்கள். ஒரு பபுள் மேலே வரணும், ஒரு பபுள் இந்த ரெண்டுத்துக்கும் கீழே வரணும். ஸோ இங்கே பாருங்கள், வச்சுட்டேன். ஒரு பபுள் மேலே வந்துருச்சு, ஒரு பபுள் கீழே வந்துருச்சு. இப்போ இதை திருப்பிக்கோங்க. இங்கே பாருங்கள். ஸோ திருப்பிட்டிங்கன்னா இதையும் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. ஓகேவா? ப்ரெஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இதுதான் இந்த ஸ்ட்ரெயிட் ஸ்வாடு. தெரியுதுங்களா? பழைய காலத்தில் சண்டை போடுறது யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி ஸ்வாடும். ஸோ பார்க்குறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியும். நல்லா இருக்கா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஹெல்மெட் செஞ்சுட்டு அதை போட்டுட்டு இந்த கத்தியை வச்சுட்டு விளையாடலாம். இந்த ஹெல்மெட்டை நான் எப்படி செய்யறதுன்னு வேற ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? நல்லா இருக்கா? Thank you.